ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சேனக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா சூடான வாட்டி இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். பஜ்ஜிக்கு சீவுறதை விட கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு தின்னாக கரெக்டாக கட் பண்ணி நம்ம சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த காய்க்கு ஆக்சுவலாக நமைச்சல் தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. இது நம்ம பழைய கிழங்கா வாங்கி செஞ்சாக்கா அந்த அளவுக்குலாம் நமைச்சல் இருக்காது. இந்த காயில் சுத்தமாக இல்லை, நல்லாவே இருந்துச்சு. இதுக்கு வந்து மசாலா வந்து 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள், அதுக்கப்புறமா சீரக பொடி, சோம்பு பொடி, உப்பு, எலுமிச்சை பழ சாறு பாதியில் எல்லாமே நம்ம பிழிஞ்சு விட்ருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா அந்த நல்லா கோட்டிங்காக வரும். இப்போ தேவையான மசாலாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த காய்க்கு வந்து ஆல்ரெடி எந்த மசாலா சேர்த்தாலும் நமக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி கூட நம்ம பண்ணலாம். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சி இந்த பேஸ்ட்டு கூட சேர்த்து கூட பண்ணலாம். அது டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாவே இருக்கும். இப்போ வந்து இது நல்லா கலந்து வேக வச்ச சேனக்கிழங்கு கூட நம்ம நல்லா தடவி மீனுக்கு நம்ம எப்படி தடவுமோ அதே மாதிரி தடவி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 80% வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப சாஃப்டாக வேக வேண்டாம். ஒரு 80% வெந்தாலே கரெக்டாகவே இருக்கும். இப்போ நம்ம எடுத்து நல்லா மசாலா தேய்ச்சி ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உடனே நம்ம டவாவில் போட வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஊற விட்டாக்கா அந்த மசாலாலாம் நல்லா இறங்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால் இது நான் மசாலாலாம் இது பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு ஃபேன் வச்சு அது கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாலே போதும். அது சூடான வாட்டி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம இதை நல்லா பொரித்து எடுத்துடலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கக்குள்ளே நமக்கு கரெக்டாக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சா மேலெல்லாம் தீஞ்ச மாதிரி ஆகிடும், உள்ளெல்லாம் குக்கே ஆகாது. இந்த அளவுக்கு வச்சா தான் அந்த கலர் மாறாமல் நமக்கு அப்படியே அந்த மசாலாவும் கோட்டிங்காகவும் நல்லாவே வரும். அதனால் எப்பயுமே ஸ்டவ்வு சிம்மில் வச்சு இந்த மாதிரி டிஷ்ஷு செய்யும்போது அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மொல்லமாக திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நம்ம பொறுமையாக வேக வச்சா அந்த கலர் இதெல்லாம் மாறாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இந்த கிழங்கு ஆக்சுவலாக எந்த ஒரு இதுவும் இல்லை. இது ஆல்ரெடி நான் புளிக்குழம்பும் வச்சுருக்கேன். இது ரொம்ப பழசாக இருந்ததுனால நல்லாவே இருந்துச்சு. நமைச்சல் எதுவுமே இல்லை. சாப்பிட்டவங்க எல்லாருமே சொன்னாங்க. ஸோ காய் பதத்தை வந்து நம்ம பார்த்து வாங்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இன்னொரு 2 நிமிஷத்தில் நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா இதாகி எந்த அளவுக்கு கோட்டிங்காக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்டவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே மீன் வறுவல் மாதிரியே இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்குமே கூட ரொம்ப வித்தியாசமாக நல்லாவே இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டு. இப்போல்லாம் நம்ம இதை எடுத்துடலாம். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சாப்பிடக்குள்ள இது இருந்தால் போதும். அவ்வளோ ரசத்தெல்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு ரசம் வச்சு கூட சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.